Sathyajothi films T G Thiagarajan தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிக்கும் தலைவன் தலைவி ஜூலை இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி Up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அமெரிக்காவில் ஒரு இந்தியர் கைது செய்யப்பட்ட பின்னணியில் இந்தியாவில் ஒரு அரசியல் புயல் ஏற்பட்டிருப்பதுதான் தற்போது பேசு பொருளாக மாறியுள்ளது. நாம் நினைப்பது போல் கைது செய்யப்பட்ட இந்தியரை விடுவிக்க வேண்டுமென அரசியல் கட்சிகளின் கோரிக்கையால் ஏற்பட்ட புயல் அல்ல. மாறாக அவரின் கைதை தொடர்பு படுத்தி அவருக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் உள்ள நெருக்கத்தின் பின்னணி என்ன என கேள்வி எழுப்பும் பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளால் ஏற்பட்ட புயல் இது. சமீபத்தில் அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் உள்ள சியாட்டில் நகரில் இந்திய குடிமகனான Gurjeet Singh Malhi கைது செய்யப்பட்டார். இவர் ஒரு கொடூரமான குற்றத்தை செய்திருப்பதாக கூறப்படுகிறது. சியாட்டில் போலீசாரின் அறிக்கையின்படி நாற்பத்தி இரண்டு வயதான Gurjeet Singh Malhi குழந்தைகளை மையமிட்ட பாலியல் துன்புறுத்தல் படங்களை வைத்திருத்தல் என்பது உலகெங்கிலும் ஒரு கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. இந்தியா உட்பட பல நாடுகளும் இந்த குற்றத்தை தடுப்பதற்கும் இதற்கு எதிராக தண்டனைகளை கடுமையாக்கவும் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. தற்போது இந்த குற்றத்திற்காக தான் அமெரிக்காவில் Gurjeet Singh Malhi கைது செய்யப்பட்டுள்ளார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் மல்ஹிக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என ஒருபுறம் வாதம் வைக்கப்பட்டாலும் மறுபுறம் அவரின் கைது இந்தியாவில் அரசியல் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. பஞ்சாபை பூர்வீகமாக கொண்ட மல்ஹி ஆம் ஆத்மி கட்சி தலைவர்களுடன் நெருக்கமாக இருந்ததாக பாஜகவும் காங்கிரசும் குற்றம் சாட்டுகின்றன. இந்த விவகாரத்தில் ஒரே கோட்டில் நிற்கும் பாஜகவும் காங்கிரசும் ஆம் ஆத்மியை தொடர்ந்து தாக்கி வருகின்றன. பஞ்சாபில் ஆட்சியில் இருக்கும் ஆம் ஆத்மிக்கு இந்த விவகாரம் தலைவலியை கொடுத்துள்ளது. பஞ்சாபில் உள்ள சண்டிகர் பகுதியைச் சேர்ந்த பாஜகவினர் மல்ஹி முதல்வர் பகவந்த் சிங் மானின் குடும்பத்தினருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து, இப்படி ஒரு கொடூரமான குற்றத்தை செய்த மல்ஹிக்கும் முதல்வரின் குடும்பத்தினருக்கும் என்ன தொடர்பு என்பதை முதல்வர் பகவந்த் சிங் மான் மக்களிடத்தில் விளக்க வேண்டுமென அழுத்தம் கொடுக்கின்றனர். காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் அதே அழுத்தத்தை கொடுக்கின்றனர். மேலும் மல்ஹி சிரோமணி அகாலிதளம் கட்சி தலைவர்களையும் சந்தித்த புகைப்படங்கள் தற்போது பகிரப்படுவதால் அந்த கட்சிக்கும் தர்ம சங்கடம் ஏற்பட்டுள்ளது. ஆம் ஆத்மியில் உள்ள புரட்சிகரமான நிர்வாகிகள் எப்போது இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பார்கள் என பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. ஆனால் இந்த செய்தியை வெளியிடும் நேரம் வரை ஆம் ஆத்மி இந்த விவகாரத்திற்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. குழந்தைகளை மையமிட்ட பாலியல் துன்புறுத்தல் படங்கள் வைத்திருத்தல் அமெரிக்காவில் மிக தீவிரமான குற்றமாக பார்க்கப்படுகிறது. மல்ஹியின் கைது இந்தியாவில் பேசுபொருளான பிறகு இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இவை சட்டம் ஒழுங்கு தொடர்பான விஷயங்கள் என்றும் வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்கள் உள்ளூர் சட்டங்கள், வழிகாட்டுதல்கள் மற்றும் விதிமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்துவதாகவும் கூறினார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.